நடத்துவதற்கு காரணம் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் என்ன குற்றம் செய்தார்? அம்பானி போல அதானி போல இந்த தேசத்தின் வளங்களை எல்லாம் சுரண்டி அவர் எங்கே தன்னுடைய வங்கி கணக்கில் அடர்த்தி கொண்டாரா? இல்லை அவர் மீது பத்து கொலை வழக்குகள் இருக்கிறதா? இல்லை அரசுக்கு எதிராக தேச துரோகம் செய்தாரா? என்ன குற்றம் செய்தார்? அடித்தட்டு மக்களுக்கு தலைமை ஏற்றார். அதுதான் அடித்தட்டு மக்களுக்கு நேர்மையாக தலைமை ஏற்றார். தலைமைகள் இரண்டு வகை உண்டு. ஒன்று, ஆளும் வர்க்கத்தோடு சேர்ந்து பயணிப்பது, ஆளும் வர்க்கத்தோடு தொங்கு சதையாக இருப்பது. ஆளும் வர்க்கம் கொலையே செய்தாலும் கேள்வி எழுப்புவது கிடையாது. ஆளும் வர்க்கத்தோடு எந்த விதமான கேள்வி கேள்வியுமின்றி கூச்சநாச்சமின்றி அவர்களோடு இணக்கமாக இருப்பவர்கள் ஒரு பகுதி. இன்னொன்று, ஆளும் வர்க்கத்தை எந்த நிலையிலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஆளும் வர்க்கத்திற்கு அடிபணிய மாட்டார்கள், ஆளும் வர்க்கத்தை எந்த நிலையிலும் அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள், அவர்களுக்கு கூழை கும்பிடு போட மாட்டார்கள், அவர்கள் காலை தொட்டு கும்பிட மாட்டார்கள். எடுத்துக்காட்டாக சொன்னால் மாவீரன் டி எம் மணி போல இந்த மண்ணில் அரசியல் செய்வார்கள். அப்படி அரசியல் செய்தவர் தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அண்ணா அறிவாலயத்தை அவருடைய காலடி தொட்டிருக்குமா? அண்ணா அறிவாலயத்தை ஆம்ஸ்ட்ராங்குடைய காலடி தொட்டிருந்தால் அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்க மாட்டார். போயஸ் கார்டனை அவருடைய காலடி பட்டிருந்தால் அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்க மாட்டார். மூப்பனார்களை வாண்டையார்களை நத்தி பிழைத்திருந்தால் அவர் படுகொலை செய்யப்பட மாட்டார். பெரு முதலாளிகளிடம் பணிந்திருந்தார் அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்க மாட்டார். ஆனால் எளிய மக்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று தொடர்ந்து குரல் எழுப்பினார். ஏன் மூப்பனார்களுக்கு இவ்வளவு நிலம் என்று கேள்வி எழுப்பினார்? ஏன் பண்ணையார்களுக்கு இவ்வளவு நிலம் என்று கேள்வி எழுப்பினார்? ஏன் மிட்டா மிராசுகளுக்கு, ஏன் மடாதிபதிகளுக்கு, ஆதீனங்களுக்கு இத்தனாயிரம் ஏக்கர் நிலம் எதற்கு என்று கேள்வி எழுப்பினார்? இந்த கேள்விகளை எழுப்ப வேண்டிய அரசு வெட்கப்பட்டு அமைதி காக்கிறது. அமைதி காக்க வேண்டிய அடித்தட்டு மக்கள் கொந்தளித்து கேள்வி எழுப்பினால் இந்த ஆளு கும்பலுக்கு கோபம் வருகிறது என்று சொன்னால் உங்கள் கோபத்தையோடு இந்த சுடுகாட்டுக்கு உங்களை அனுப்ப போகிற இந்த சேரி மக்கள். ஆக எளிய மக்களுடைய கேள்விகளை நீங்கள் புறக்கணித்தால், கோபங்களை நீங்கள் புறக்கணித்தால், எழும் கேள்விகளை நீங்கள் புறக்கணித்தால் உங்களுடைய வீழ்ச்சி தவிர்க்க முடியாது. இந்த மண்ணில் தானே மூப்பனார் இருந்தார். மூப்பனாருக்கு எவ்வளவு நிலம்? ஆயிரம் வேலி என்று சொல்கிறார்கள். ஆயிரத்தி முன்னூறுக்கு மேற்பட்ட வேலி என்று சொல்கிறார்கள். ஒரு தனி மனிதனுக்கு ஆயிரத்தி முன்னூறு ஏக்கர் நிலம் எதற்கு? அந்த நிலத்தில் பறையர் உழைக்கிறானே, வன்னியர் உழைக்கிறானே, பிற உழைக்கும் சாதியில் உழைக்கிறார்களே, படையாட்சிகள் உழைக்கிறார்களே, செட்டியார்கள் உழைக்கிறார்களே, உழைக்கிற மக்களுக்கு ஏன் நிலமில்லை என்று ஏன் ஒருவனும் கேள்வி எழுப்ப மாட்டுகிறான்? ஆக பண்ணையார்களை பார்த்து கேள்வி எழுப்பாதவன் எப்படி பாமர மக்களுக்கு அவன் அமைப்பு நடத்த முடியும்? அது எந்த கட்சியாக இருக்கட்டும், எந்த இயக்கமாக இருக்கட்டும். ஆயிரத்தி முன்னூறு ஏ வேலி நிலம், ஆயிரத்தி முன்னூறு வேலி என்று சொன்னால் சராசரியாக எவ்வளவு வரும்? பத்தாயிரம் ஏக்கர் வரும் என்று நினைக்கிறேன். ஆக பத்தாயிரம் ஏக்கர் நிலத்தை தனி மனிதனுக்கு இந்த அரசு எப்படி அனுமதித்தது?
பத்துக்கு பத்து குடிசையில் சேரி மக்கள் காலம் காலமாக உழன்று கொண்டிருக்கிறோமே. இந்த மானங்கெட்ட அரசு எங்களுக்கு ஒரு வீட்டு மனை கொடுப்பதற்கு இந்த அரசுக்கு வக்கரிக்கும் வக்கு இருக்கிறதா? திராவிட மாடல் அரசு என்று பீட்டிக் கொள்கிறது இந்த மானங்கெட்ட அரசு. இந்த அரசு பெரியாரின் பெயரை சொல்வது நியாயமாக இருந்திருந்தால் மூப்பனாரின் நிலங்களை பிடுங்கி இங்கே உழைக்கிற வன்னியர்களுக்கும் பறையர்களுக்கும் கொடுத்திருக்க வேண்டும் அல்லவா? ஏன் கொடுக்கவில்லை? இது என்ன அந்நியர் ஆட்சி நடைபெறுகிறதா? அந்நியர் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா? ஆக உழைக்கும் சாதிகள் அவன் எந்த சாதியை சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு நிலம் வேண்டும் அல்லவா? ஆக நாங்கள் எல்லாம் அகதிகளா? இந்த நாட்டில் எங்கள் பெயர் நிலமே கிடையாது. எல்லா நிலங்களும் மூப்பரான் பெயரில் இருக்கும், பண்ணையார்களின் பெயரில் இருக்கும். இங்கே வலிவலம் தேசிகர், உக்கடை தேவர், தியாகராஜ முதலியார், இங்கே இருக்கக்கூடிய பூண்டி வாண்டையார், கருப்பையா மூப்பனார் என்று எல்லா நிலங்களும் நீங்களே வைத்துக் கொண்டால் எளிய மக்களுக்கு நிலம் எப்படி கிடைக்கும்? யாரிடம் அவன் கேள்வி கேட்பான்? அப்படி என்று சொன்னால், நீங்கள் கண்டுகொள்ளவில்லை என்று சொன்னால், வெண்மணியில் கோபாலகிருஷ்ணன் நாயுடு எப்படி நாற்பத்தி நான்கு கூறுகள் வைக்கப்பட்டாரோ அப்படிப்பட்ட வன்முறைகள் தான் மண்ணில் அரங்கேறும். ஆக உழைப்பவனுக்கு நிலமில்லை, இருப்பதற்கு இடமில்லை. எப்படி பீட்டுக் கொள்கிறீர்கள்? இந்தியாவிற்கே எங்கள் திராவிட மாடல் ஆட்சி ஒரு முற்போக்கான ஆட்சி என்று சொல்கிறீர்களே, சொல்வதற்கு உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? எவ்வளவு மக்கள் நிலமில்லாமல் இருக்கிறார்கள். காலம் முழுவதும் விழைத்து இங்கே கூட்டத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். அவர் முகத்தை பாருங்கள். யார் இங்கே வசதி வாய்ப்பாக இருக்கிறார்? உழைக்கிற மக்கள் ஏன் வசதி வாய்ப்பாக இல்லை? உழைக்காமல் உட்கார்ந்து கொண்டிருப்பவன் எப்படி மாட மாளிகையில் வாழ்கிறான்? உழைத்து விட்டு கிளம்புகிறவன் ஒரு டூ வீலர் வந்தால் கூட ஆயிரம் கட்டுப்பாடுகளை நீங்கள் விதிக்கிறீர்களே. அரசு மதுக்கடைகள் நடத்தக்கூடாது என்று சொல்கிறோம். யார் சொல்வது? அடித்தட்டு மக்கள் நாங்கள் தான் சொல்கிறோம். அரசு மது மதுக்கடையில் நடத்தக்கூடாது. அரசு மதுக்கடை நடத்திவிட்டு அந்த மதுவை குடித்து விட்டு வண்டியில் வருகிறான் என்று சொன்னால், அந்த வண்டியை பிடித்து நீ வழக்கு போடுகிறாய், அவனிடம் ஆயிரம் பத்தாயிரம் ரூபாய் நீ தண்டனை பெறுகிறாய் என்று சொன்னால், இதை விட மானம் கெட்ட தருணம் என்ன இருக்கிறது? நீயே மதுவை விற்பாய், நீயே குடிக்க சொல்லுவாய், குடித்து விட்டு வண்டியை ஓட்டி வந்தால் அவனுக்கு நீ அபராதம் விதிப்பாய், அவனிடமிருந்து நீங்கள் தண்ட தண்டனையும் கொடுத்து விட்டு வழக்கும் போட்டுவிட்டு மாமூலையும் பெறுகிறாய் என்று சொன்னால் இதை விட மானம் கெட்டத்தனம் எதுக்கு என்ன இருக்கிறது? இந்த காவல்துறை அதிகாரிகள் தூக்கு போட்டு தொங்க வேண்டும் இதற்காக, இந்த எளிய மக்களிடம் பணம் பறிப்பதற்காக. நீங்கள் நேர்மையாக இருந்தால் இந்த மதுக்கடைகளை அரசு அப்புறப்படுத்தி இருக்க வேண்டும். ஆறாயிரம் மதுக்கடைகள் நடத்துகிறது. ஆறாயிரம் மதுக்கடைகள். யார் கேட்டார் உங்களிடம்? வீட்டு மனை கேட்டோம், எங்களுக்கு வீட்டு மனை கிடையாது. உழைப்பதற்கு நிலம் கேட்டோம், இங்கு உழைப்பதற்கு நிலம் கிடையாது. செய்வதற்கு வேலை கேட்டோம், எங்களுக்கு செய்வதற்கு வேலை கிடையாது. நடப்பதற்கு சாலை கேட்டோம், சேரிகளில் சாலை கிடையாது. படிப்பதற்கு கல்வி கேட்டோம், எங்களுக்கு கல்வி கிடையாது. எதுவும் கிடையாது. ஆனால் நாங்கள் கேட்காத மதுக்கடைகளை மட்டும் ஏன் வைத்திருக்கிறீர்கள்? இந்த மானங்கெட்ட திராவிட மாடல் அரசே எதற்காக வைத்திருக்கிறீர்கள்? யார் உங்களிடம் மதுக்கடை வேண்டும் என்று யார் கோரிக்கை வைத்தார்? ஆக அரசு மதுக்கடைகளை வைத்து லாபம் பார்க்கிறது, மதுவை குடித்து வருவர்களிடம் இந்த காவல்துறை லாபம் பார்க்கிறது. இது ஒரு கள்ளக்கூட்டு. இது அரசுக்கும் காவல்துறைக்கும் ஒரு கள்ளக்கூட்டு இருக்கிறது. இந்த கூட்டில் தான் சேரி மக்கள், ஏழை எளிய மக்கள் அத்தனை பேரும் பாதிக்கப்படுகிறார்கள்.
நன்றாக ஆடை உடுத்தி விட்டு கட்சிக்காரை வேட்டி கட்டி விட்டு வந்து ஒருவன் வண்டியில் வந்தான், அவனை பிடிப்பது கிடையாது என்று சொன்னார்கள். ஏன்? வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி போட்டுக்கொண்டு கட்சி கரை கட்டிய வேட்டைகளை கட்டி கொண்டு வந்தால் உங்களுக்கு மான வெக்க ரோஷம் எல்லாம் ஒண்ணுமில்லாமல் போய்விடுமா காவல்துறை அதிகாரிகளுக்கு? சட்டம் ஒன்றுதானே. அவன் ஏழையாக இருக்கட்டும், பணக்காரனாக இருக்கட்டும், அம்பானியாக இருக்கட்டும், அடித்தட்டு மக்களாக இருக்கட்டும், சட்டம் ஒன்றுதானே. அவனை காக்கி சட்டை போடுவது, நீ சம்ப ஊதியம் பெறுவது யாருடைய உழைப்பில் பெறுகிறாய்? உழைக்கின்ற சேரி மக்களுடைய உழைப்பில் தான் நீ காக்கி சட்டை போடுகிறாய், உனக்கு ஊதியம் வழங்கப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட சாதி உழைத்து காவல்துறைக்கு சம்பளம் கொடுக்கிறதா? ஒரு குறிப்பிட்ட சாதி உழைத்து உங்களுக்கு காக்கி சட்டை வாங்கி கொடுக்கிறார்களா? எல்லோரும் உழைக்கிறோம், எல்லோரும் வரி கட்டுகிறோம், அந்த வரியிலிருந்து தானே உங்களுக்கு ஊதியம் கொடுக்கிறார்கள். ஆனால் எங்களை போன்ற அமைப்புகள் வந்தால் காவல்துறைக்கு எப்படி இவ்வளவு அலட்சியம் வருகிறது? உங்கள் அலட்சியத்தை எல்லாம் குழி தோண்டி புதைத்து விடுவோம். நாங்கள் எல்லாம் வன்முறையின் பக்கம் செல்பவர்கள் கிடையாது, ஒரு கோட்பாட்டை தாங்கி நிற்பவர்கள். மற்ற மாதிரி பேப்பர் ரவுடி கிடையாது. நாங்கள் களத்தில் இறங்கினோம்னா காவல்துறை வேறு மாதிரி நீங்க டீல் பண்ற மாதிரி இருக்கும். ஆக அம்பேத்கர் இயக்கங்களை நீங்கள் மதிக்க வேண்டும். காவல்துறைக்கு வந்தால் உரிய மரியாதை செலுத்தி அவருடைய கோரிக்கைகளை கேட்க வேண்டியிருக்கும். இல்லைன்னா உங்கள் கோரிக்கையை வீதியில் வைத்து நாங்கள் வெளுக்க வேண்டியிருக்கும். ஆக காவல்துறைக்கு அம்பேத்கர் இயக்கங்கள் என்று சொன்னால் ஏன் இவ்வளவு கசக்கிறது? சேரி மக்கள் என்றால் ஏன் இவ்வளவு கசக்கிறது? அடுத்த சாதிகாரன் காவல்துறைக்கு சென்றால் அவனை அப்படியே திருமணத்திற்கு மொய் வைக்க வருவன் போல வரவேற்பார்கள். சேரிக்காரன் காவல்துறைக்கு வந்தால் அவ்வளவு எடுபிடிகள் போல நீங்கள் நடத்துவீர்களே, எப்படி உங்களுக்கு ஒரு அலட்சியம் வருகிறது? இதெல்லாம் சாதி திமிர் இல்லையா? நீ காக்கி சட்டை போட்டாலும், நீ அரசமைப்பு சட்டத்தின் பேரில் நீ உறுதி எடுத்துக் கொண்டாலும் உன் சாதி திமிர் உன்னை தாண்டி போகவில்லை. உன் சாதி திமிரை நாங்கள் அடக்கி விடுவோம் என்று நீலப்புலிகள் இந்த கடை மீது என்று எச்சரிக்கை விடுக்கிறோம். சாதி திமிரோடு சேரி மக்களை அணுகினால், உழைக்கும் மக்களை அணுகினால் அவர்கள் எந்த சாதியாக இருக்கட்டும், அடித்தட்டு ஏழை மக்கள் காவல் நிலையத்திற்கு வருகிற பொழுது எல்லோருக்கும் உரிய மரியாதையை காவல்துறை தர தர வேண்டும். கபிஸ்தலம் காவல்துறை தர வேண்டும். உயர் அதிகாரிகள் குறிப்பில் எடுத்துக் கொள்ளுங்கள், உளவுத்துறை குறிப்பில் எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த கபிஸ்தலம் காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒருவனுக்கும் இங்கே அரசமைப்பு சட்டமும் தெரியவில்லை, ஒருவனுக்கும் இங்கே காவல்துறை சட்டமும் தெரியவில்லை. அவனுக்கு தெரிவதெல்லாம் சாதி திமிர் தான் தெரிந்திருக்கிறது. ஆக சாதி திமிரை ஒழித்து கட்டுவோம் என்று பகிரங்கமாக நாங்கள் எச்சரிக்கை விடுகிறோம். ஆக உழைக்கும் மக்களை எவன் ஒருவன் இந்த மண்ணில் மதிய மதிக்கவில்லையோ, எவன் ஒருவன் அங்கீகரிக்கவில்லையோ அவன் அத்தனை பேருக்கும் எதிரியாக இருப்பான். ஆக பெரு முதலாளிகளிடம், பண்ணையார்களிடம், மூப்பனார்களிடம் உங்களுடைய அதிகார திமிர் எடுபடாது. எங்களுடைய சேரி மக்கள் மீது தான் எடுபடுகிறது. அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், எங்கள் மக்கள் அதிகாரமற்றவர்களாக இருக்கிறோம். நாம் ஏன் அதிகாரமற்றவர்களாக இருக்கிறோம்? என் அன்பார்ந்த தாய்மார்களே, பெரியவர்களே, நாம் மட்டும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் என்ன நடந்திருக்கும் யோசித்து பாருங்கள்.
இந்த தமிழகத்தை மு க ஸ்டாலின் ஆட்சி செய்யவில்லை. டி எம் மணியின் மகனான புரட்சி மணியின் அதிகாரத்தில் இருந்திருந்தால் இந்த கொலைக்கு தீர்வு கிடைத்திருக்குமா, கிடைத்திருக்காதா? சட்டமன்ற உறுப்பினராக ராம்ஜி இருந்ததா கிடைத்திருக்குமா, கிடைத்திருக்காதா? பாராளுமன்ற உறுப்பினராக அண்ணன் பாலு இருந்திருந்தால் இதற்கு தீர்வு கிடைத்திருக்குமா, கிடைத்திருக்காதா? நாம் ஆட்சி அதிகாரத்தில் இல்லாமல் போனதுதான் நம் மீது இவ்வளவு அவலங்கள் தொடர்வதற்கு காரணம். ஆட்சி அதிகாரம் எப்படி அவர்களுக்கு வந்தது? நாமெல்லாம் ஓட்டு போட்டதால் தான் வந்தது. எவ்வளவு சதவீதம் பேர்? இந்த நாட்டின் மக்கள் தொகையில் இருபத்தைந்து சதவீதம் பேர் இருக்கிறோம். இந்த தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவே எடுத்துக் கொள்ளுங்கள். இதை இந்தியாவையே ஒரு சாதி ஆள வேண்டும் என்று சொன்னால், ஒரு சமுதாயம் ஆள வேண்டும் என்று சொன்னால், அது இந்த எஸ்சி எஸ்டி சமுதாயம் தான் ஆள வேண்டும். அவ்வளவு பெரும்பான்மை சமுதாயம். ஆனால் ஒரு அவிழ்த்து விடப்பட்ட நெல்லிக்காய் மூட்டை போல எல்லா கட்சிக்கும் நாம் சிதறடிக்கப்பட்டிருக்கிறோம். தேர்தல் வந்தால் இருநூறு ரூபாய் கொடுத்து விட்டு, ஒரு குவார்டர் பாட்டிலை கொடுத்து விட்டு இந்த சேரி மக்களுடைய வாக்குகளை எல்லாம் மொத்தமாக இந்த அரசியல் கட்சிகள் அறுவடை செய்து கொள்கிறார்கள். ஆக நம்முடைய வாக்குகளை எல்லாம் அவர்களுக்கு போட்டு விடுகிறோம். எல்லா சின்னங்களுக்கும் போட்டுவிட்டு வாய்க்கரிசி சேரிக்கு விழுகிற பொழுது அந்த வக்கற்றவர்கள் சேரியின் பக்கம் தலை வைத்து படுப்பது கிடையாது. ஆக நியாயமற்றவர் நாம் ஏன் தேர்ந்தெடுக்க வேண்டும்? இந்த மண்ணில் தானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் மறைந்த மகத்தான தலைவர் மாவீரன் டி எம் மணி சட்டமன்ற உறுப்பினருக்கு போட்டியிட்டார். ஆறாயிரம் வாக்குகள் பெற்றார். மூப்பனாரை எதிர்த்து இந்த மண்ணில் கருப்பண்ண உடையார் போட்டு எதிர் எதிர்ப்பு நின்ற பொழுது ஆறாயிரம் வாக்குகளை பெற்றார். அந்த ஆறாயிரம் வாக்குகள் எங்கே போயிற்று? குவார்டர் பிரியாணிக்கு போடப்பட்ட வாக்குகள் அது. அந்த எளிய மக்களுக்காக தன்னை ஒப்படைத்துக் கொண்டார். ஆளும் வர்க்கத்தோடு, மூப்பனாரோடு, வாண்டையாரோடு, திமுகவோடு எந்த காலகட்டத்திலும் மாவீரன் டி எம் மணி இணைந்து நின்றதே கிடையாது. எவனிடத்திலும் கை கட்டியது கிடையாது, எவனிடத்திலும் கெஞ்சியது கிடையாது, எவனிடையும் கையெடுத்து கும்பிட்டது கிடையாது. மான உணர்ச்சியோடு இந்த மண்ணில் மகத்தான அரசியல் செய்த மகத்தான தலைவனாக மாவீரன் டி எம் மணி இருந்தார். அதே போல்தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் இருந்தார். உழைக்கும் சமுதாயம் ஒன்றுபட வேண்டும். நம்மை போலவே இங்கே பெரும்பான்மை பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் இருக்கிறார்கள், வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இந்த இரண்டு சமுதாயமும் இணைந்தால் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றலாம் என்று அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு கருத்தை முன்வைக்கிறார். எப்படி அவர் ரவுடியாக்கப்படுகிறார்? எளிய மக்கள் ஆள வேண்டும் என்று எவன் சொல்கிறான் அவனெல்லாம் ரவுடி என்று யார் சொல்கிறான்? ரவுடிதான் அப்படி சொல்கிறான். ஆக நல்லவர்களை கண்டால் ரவுடி ரவுடி என்று சொல்கிறான். சொல்பவன் யார்? அவ்வளவு நியாயம்? உங்களிடம் ஆறு முறை ஆட்சி அதிகாரம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறதே. கருணாநிதியில் ஆரம்பித்து ஸ்டாலின் வரை ஆறு முறை நீங்கள் தமிழகத்தை ஆட்சி செய்திருக்கிறீர்களே. உங்களுக்கு பிறகு உதயநிதியை தயார்படுத்தி விட்டீர்களே, உதயநிதிக்கு பிறகு இன்பநிதியை தயார்படுத்தி விட்டீர்களே. எங்கள் மக்கள் இன்னும் குடிசைகளில் தானே வாழ்கிறார்கள். மூப்பனாரின் மகன் ஜி கே வாசன், அவர் தந்தை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார், வாசன் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். ஆனால் என் முன்னோர்களும் குடிசை வீட்டில் வசித்தார்கள், நானும் குடிசை வீட்டில் வசிக்கிறேன். எவ்வளவு பெரிய அபத்தம், எவ்வளவு அறியாமையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு பண்ணையாரின் மகன் அதிகாரத்தை இழக்கவில்லை. மூப்பனார் என்ற பண்ணையாரின் மகன் என்று பாராளுமன்றத்திற்கு செல்கிறார். ஆனால் அவருக்கு வாக்களித்தவன், சேரியில் குடிசை வீட்டில் இருந்து வாக்களித்தவன் அதே குடிசை வீட்டுக்கு செல்கிறான். எவ்வளவு அறியாமை இது!
ஆக அதிகாரத்தை தொடர்ந்து அவர்கள் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம் கைகளில் தரப்பட்ட ஓட்டு என்கிற அதிகாரத்தை, வாக்கு என்ற அதிகாரத்தை நாம் தொடர்ந்து நூறுக்கும் இருநூறுக்கும் நாம் விற்றுக் கொண்டிருக்கிறோம். அதுதான் இந்த பிரச்சனைக்கு காரணம். ஆக வேறு யாரும் கேட்கவில்லை, நம்முடைய தலைவர்களும் கேட்கவில்லை. நாற்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்களே, ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்களே, ஏன் கேட்கவில்லை? திமுக கேட்கவில்லை. அது பெரியாருக்கு எதிரான கட்சி, திராவிடத்திற்கு எதிரான கட்சி. ஆட்சி அதிகாரத்தில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக பெரியாரின் பெயரையும் திராவிடத்தின் பெயரையும் சொல்லிக் கொண்டு அது தந்திரமாக இங்கே மீண்டும் மீண்டும் பாஜக எதிர்ப்பு என்ற பெயரில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது. ஆனால் சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏன் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை? அவர்கள் ஏன் கேள்வி கேட்கவில்லை? நாற்பத்தி நான்கு பேர் இருக்கிறார்களே சட்டமன்றத்தில், ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் ஏன் கேள்வி எழுப்பவில்லை? ஏன் என்று சொன்னால் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் அரசியல் கட்சிகளுக்கும் அவர்கள் எல்லாம் அடிமைகளாக இருக்கிறார்கள். அதுதான் அடிப்படை காரணம். ஆக அம்பேத்கரின் பெயரால் ரிசர்வ் தொகுதியில் நின்றுவிட்டு, அம்பேத்கரின் பெயரால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்றுவிட்டு அரசியல் கட்சிகளுக்கு அடிமையாக இருப்பதுதான் இந்த அவல நிலை தொடர்வதற்கு காரணம். ஆக அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நீங்கள் எல்லாம் ஒன்றை நினைவில் கொண்டு செல்லுங்கள். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அனைத்து மக்களுக்காகவும் போராடியவர், அனைத்து சமுதாயத்திற்காகவும் போராடியவர். இந்த மண்ணில் அனைத்து சமுதாயம் ஒற்றுமையாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று போராடியவர். அவருடைய படுகொலைக்கு தமிழக அரசு இங்கே நீதியை வழங்க வேண்டும். காவல்துறை மீது எந்த காலகட்டத்திலும் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. இந்த மண்ணில் எவ்வளவு சாதி படுகொலை நடைபெற்றாலும், எவ்வளவு கலவரங்கள் நடந்தாலும் இந்த காவல்துறை எளிய மக்களுக்கு எந்த காலகட்டத்திலும் பாதுகாப்பாக இருந்ததே கிடையாது. ஆக அரசு காவல்துறைக்கு நெருக்கடி கொடுக்காமல் ஒரு சுதந்திரமான விசாரணை நடத்தி உண்மை குற்றவாளிகளை வெளிக்கொண்டு வர வேண்டும். உங்களால் முடியாது என்று சொன்னால் பெகஞ்சி மாயாவதி அவர்கள் வைத்த சிபிஐ விசாரணை நாங்கள் கேட்கிறோம். ஆக திராவிட மாடல் அரசு தொடர்ந்து தலித்துகளை வஞ்சலித்தால் வஞ்சித்தால் சேரி மக்கள் அவர்களுக்கு வாக்களிக்க கூடாது. நாம் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதுதான் அனைத்திற்கும் தீர்வு. நாம் அதிகாரத்திற்கு வராமல் அடித்தட்டு மக்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றாமல் இங்கே நடைபெறக்கூடிய எந்த வன்முறையும் படுகொலையும் தீராது என்ற உறுதியை நீங்கள் நினைவில் எடுத்துக் கொள்ளுங்கள். ஆக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நான் தலைமையேற்றக்கூடிய நீல புலிகள் இயக்கத்தின் சார்பாக என் நெஞ்சார்ந்த நீல வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அஞ்சுவதை கெஞ்சுவதை நிறுத்துவோம், அறவலிமை மரவலிமை பெருக்குவோம், அரசியல் பொருளியல் பழகுவோம், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவோம் என்று சொன்னவனாய் வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய்பீம், ஜெய்பீம், ஜெய்பீம்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
தலைவர் அவர்களுக்கு.